Garuda Puranam. யமலோகத்திற்கு போகும் வழி. ஸ்ரீ வேத வியாச முனிவரின் மாணவரான சூதமா முனிவர் நைமிசாரண்ய வாசிகளான மகரிஷிகளை நோக்கி, அருந்தவ முனிவர்களே, அதன் பிறகு கருடாழ்வான் திருமாலை பணிந்து வணங்கி, சர்வலோக நாயகா, யமலோகம் என்பது இங்கிருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு, அதன் தன்மையாது, அவற்றை தயவு செய்து கூறி அருள வேண்டும் அப்படின்னு கேட்கவும், கருணை கடலான ஸ்ரீமன் நாராயணன் கருடனை நோக்கி, கருடா, மனிதர்கள் வாழும் மனுஷ லோகத்திற்கும் யமபுரிக்கும் இடையில் எண்பத்தாறாயிரம் காதம் இடைவெளி உள்ளது. அந்த யமலோகத்தில் வாழும் யமதர்மராஜனே கூற்றுவன், உலகத்தினர் ஒவ்வொருவருக்கும் ஆயுட்காலம் முடிந்ததும் ஜீவனை பிடித்து வரும்படியாக தன் தூதர்களிடம் கூறுவான். யாவுமே அஞ்சத்தக்க உருவத்தை உடையவர்களும் கனவிலும் காயும் சினம் உடையவர்களும் பாசம் முசலம் முதலிய ஆயுதங்களை தரித்தவர்களும் கார்மேகம் போன்ற கருப்பு நிற ஆடைகளை அணிந்தவர்களுமான மூவகை தூதர்களை ஏவி அனுப்புவான். அந்த யம கிங்கரர்கள் மூவரும் சென்று வாழ்நாள் முடிந்த ஜீவனை பாசத்தால் கட்டிப்பிடித்து காற்றின் உருவமான தேகத்தில் அடைத்து கொண்டு யமலோகத்திற்கு செல்வார்கள். அங்கு சென்றதும் அந்த ஆவி உருவ ஜீவன்களை யமபுரிக்கு தலைவனும் நாயகனுமான காலதேவனுக்கு முன்னால் அவிழ்த்து நிறுத்தி, தர்மராஜரே, தாங்கள் இட்ட கட்டளைப்படி வாழ்நாள் முடிந்த ஜீவனை தங்களது சன்னதி முன்பு கொண்டு வந்து நிறுத்திவிட்டோம். இனி தங்கள் ஆங்கியப்படி நடக்க சித்தமாக இருக்கின்றோம் அப்படின்னு கூறி ஒரு புறமா ஒதுங்கி நிற்பாங்க. யமதர்மராஜன் அந்த தூதர்களை நோக்கி, ஏ கிங்கரர்களே, நன்று நன்று, இந்த ஜீவனை மீண்டும் கொண்டு போய் அவன் வீட்டிலேயே விட்டு இன்றிலிருந்து பனிரெண்டாம் நாள் கழிந்த பிறகு முறைப்படி அவனை மீண்டும் நம் திருசபை முன்பு கொண்டு வந்து நிறுத்துக அப்படின்னு கட்டளையிடுவான். உடனே யமதூதர்கள் ஒரு நொடி நேரத்திற்குள் அந்த ஜீவனை கட்டிப்பிடித்து எண்பத்தாறாயிரம் காத வழி கடந்து அந்த ஜீவனின் இல்லத்திற்கே கொண்டு வந்து விட்டு விடுவார்கள். இதுபோல இறந்த ஜீவன் யமலோகத்திற்கு சென்று மீண்டும் பூலோகத்தில் உள்ள அவனது இருப்பிடத்திற்கே மீண்டும் வருகின்றபடியால் இறந்தவனது உடலை உடனடியாக எரிக்கவோ அல்லது புதைக்கவோ செய்யாமல் சிறிது நேரம் கழித்த பிறகே அவ்வாறு செய்ய வேண்டும். யம தூதர்களால் ஆவி உருவில் பாசத்தால் கட்டப்பட்டு இருந்த ஜீவன் அவர்களால் அவிழ்த்து விடப்படுவான். அவிழ்த்து விடப்பட்டவுடன் வாயு வடிவமுள்ள அந்த ஜீவன் சுடுகாட்டிலேயே தன் சிதைக்கு பத்து முழ உயரத்தில் ஆவி வடிவில் நின்று திரும்பவும் புக முடியாதவாறு தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரியும் தன் உடலை பார்த்து ஐயகோ என்று ஓலமிட்டு அழும். அந்த ஜீவன் புண்ணியம் செய்த ஜீவனாக இருக்குமானால் இந்த உடல் எரிந்து ஒளிந்ததே நல்லது என்று மகிழ்ச்சியடையும். கருடா, சிதையிலே தீமுட்டி எரியும் தீயிலே உடலானது எரிந்து வெந்து சாம்பலாகும் போது தலையானது வேகும் வரையில் அந்த ஜீவனுக்கு தன் உடல் மீதும் அந்த உடல் சம்பந்தப்பட்ட பொருள்கள், உறவு, தொடர்பு ஆகியவற்றின் மீதும் உள்ள ஆசையானது ஒழியாது. எரிகின்ற தீயிலே சிரசு முதல் பாதம் வரை தேகமெல்லாம் வெந்து சாம்பலான உடனே ஜீவனுக்கு பிண்டத்தாலான சரீரம் உண்டாகும்.
இறந்தவனின் புத்திரன் முதல் நாளன்று போடும் பிண்டத்தால் சிரசும், இரண்டாம் நாள் போடும் பிண்டத்தால் கழுத்தும் தோளும், மூன்றாம் நாள் பிண்டத்தால் மார்பும், நான்காம் நாள் பிண்டத்தால் வயிறும், ஐந்தாம் நாள் போடும் பிண்டத்தால் உந்தியும், ஆறாம் நாள் போடும் பிண்டத்தால் பிருஷ்டமும், ஏழாம் நாள் போடும் பிண்டத்தால் குய்யமும், எட்டாம் நாள் பிண்டத்தால் துடைகளும், ஒன்பதாம் நாள் அவன் போடும் பிண்டத்தால் கால்களும் உண்டாகி பத்தாம் நாளன்று அவன் போடும் பிண்டத்தால் சரீரம் முழுவதும் பூரணமாக உண்டாகும். ஜீவன் உடலை விட்டு பிரியும் முன்பே மனைவி மக்களோடு அவன் வாழ்ந்து வந்த வீட்டுக்கு வந்து வீட்டின் உள்ளே செல்லாமலே அந்த வீட்டின் வாசலிலே நின்று வீட்டுக்குள் போவோர் வீட்டிலிருந்து வெளியே வருவோர்களை பார்த்து பசி தாகத்தால் ஆ ஆ என்று கதறிக்கொண்டு பதறிக்கொண்டு நிற்பான். அந்த ஜீவன் பிண்டுருவை பெற்ற பதினோராம் நாளிலும் பனிரெண்டாம் நாளிலும் தன் புத்திரனால் பிராமண முகமாய் கொடுக்கப்பட்டவற்றை உண்டு பதிமூன்றாம் நாளன்று யம தூதர்கள் யமதர்மனின் கட்டளைப்படி அங்கு வந்து அந்த பிண்ட உரு பெற்ற ஜீவனை பாசத்தால் பிணைத்து கட்டிப்பிடித்து இழுத்து கொண்டு செல்ல அவன் தன் வீட்டை திரும்பி திரும்பி பார்த்து கதறிக்கொண்டே யமலோகத்தை அடைவான். கருடனே, பிண்ட சரீரம் பெற்று ஜீவன் யம கிங்கரர்களால் பாசத்தால் பிணைத்து கட்டப்பட்ட நிலையில் யம கிங்கரர்களோடு நாள் ஒன்றுக்கு இருநூற்றி நாற்பத்தேழு காதவழி இரவும் பகலுமாக நடந்து செல்ல வேண்டும். அவன் போகும் வழியில் கூரிய பற்களை உடைய வாள் போன்ற இலைகளை உடைய ஒரு கானகத்தை கடந்து செல்ல வேண்டியிருக்கும். கருடா, மரங்கள் அடர்ந்த காடுகளில் செல்வது எல்லோருக்கும் கடினமானதல்லவா? அந்த காட்டின் ஊடே நடக்கும் பிண்ட ஜீவன் பசியாலும் தாகத்தாலும் மிகவும் வருந்தி தவிப்பான். அவ்வாறு செல்லும் வழியில் அவன் படும் துன்பத்தை யார்தான் சொல்ல முடியும்? இது ஒரு புறம் இருக்கட்டும். வைவஸ்வத பட்டினம் என்று ஒரு பட்டினம் உண்டு. அந்த பட்டினம் உயர்ந்த மாளிகைகள் ஒன்றோடு ஒன்று நெருங்கியதாகவும் யாவருக்கும் அச்சம் தரும் மிகவும் கோர ரூபமுடைய அநேக பிராணிகளுக்கு இருப்பிடமாகவும் துக்கத்தையே கொடுப்பதாகவும் அமைந்திருக்கும். பாவம் செய்தவர்கள் மிக பலர் அந்த நரகத்திலிருந்து அண்டத்தின் முகடுகிளிய எப்பொழுதும் ஆ ஆ ஊ என்று ஓலமிடுகிறார்கள். அங்கு வெப்பத்தால் கொதிக்கும் கொதிநீர்தான் காணப்படும். குடிப்பதற்கேற்ற ஒரு துளி நீர் கூட அங்கு கிடைக்காது. மேகங்கள் எல்லாம் அருந்துவதற்கு அருகதையற்ற ரத்தம் முதலியவற்றை பொழிவதாக இருக்கும். முன்பு இறந்த ஜீவன் பதிமூன்றாம் நாளன்று யமபுரிக்கு செல்வான் என்று சொன்னேன் அல்லவா? அவன் நிலையை கூறுகின்றேன் கேள். குரங்கை கயிற்றால் பிணைத்து இழுத்து செல்வதைப் போல யம கிங்கரர்கள் பத்தாம் நாள் பிண்டத்திலான ஜீவனை பாசக்கயிற்றால் இழுத்து கொண்டு செல்லும் போது அந்த ஜீவன் தன் புதல்வனை நினைத்து, ஐயகோ, என் அருமை மகனே, நான் கஷ்டத்தோடு அவதிப்படுகின்றேனே, ஐயோ நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? சர்வேஸ்வரன் ஒருவன் உண்டென்றும் ஸ்வர்க்கம் நரகம் என்ற இடங்கள் உள்ளன என்றும் அவற்றிற்கு செல்ல நன்னெறி தீய நெறி என இரு நெறிகள் உண்டென்றும் உலகில் உயிரும் உடலும் கொண்டு நான் வாழ்ந்த காலத்தில் உலக மக்களின் பிறப்புக்கும் இறப்புக்கும் அதற்கு அப்பாலும் உள்ள வாழ்வுக்கும் இதமானவற்றை சொன்னவர்களோடு முரண்பட்டு ஸ்ரீயப்பதி என்று ஒருவன் இருக்கின்றானா இருக்கின்றானோ, கடவுள் இல்லாமல் மனிதன் வாழ முடியாதோ, மற்றவைகளும் உளவோ, இறந்த பிறகு இன்னவையெல்லாம் உள்ளன என்று கற்பனை செய்து மயக்கத்தால் பிதற்றுகிறார்களே என்று வன்கண்மை பேசி சாதுக்களையும் ஞானங்களையும் பாகவத சந்நியாசிகளையும் ஏசி பேசி பரிகாசம் செய்தேனே, அவற்றின் பயனையெல்லாம் இப்பொழுது நான் அனுபவிக்கின்றேன். என் முயற்சியாலோ என் உழைப்பாலோ சக்தியாலோ எதையும் செய்ய முடியாமல் தன்னந்தனியாய் தவிக்கின்றேனே. மலை போன்ற ஆயுதத்தால் யமகிங்கரர்கள் இரக்கமில்லாமல் என்னை அடித்து புடைக்கிறார்களே. அந்தோ, நான் பூமியில் வாழ்ந்த காலத்தில் பெரியவர்களுக்கு ஒரு உதவியும் செய்யவில்லை, தீர்த்த யாத்திரைகள் செய்யவில்லை, மாதவங்கள் எதுவும் செய்யவில்லை, மாதவம் செய்த யோகியரையும் முனிவரையும் போற்றவில்லை, தண்ணீர் இல்லாத இடங்களில் தண்ணீர் பந்தல் எதையும் வைத்தவன் இல்லை, ஒரு கிணறு வெட்டவில்லை, பசுக்கள் மேய்வதற்குரிய பசும்புல் பயிரிட்ட பூமியை வைத்திருக்கவில்லை, மந்தை வெளியை என் சொந்த நிலம் என்றேன். இப்பொழுது எந்த நிலமும் இல்லாமல் இருக்கும் உடலும் இல்லாமல் ஆவியாய் அவதியால் அலறி தவிக்கின்றேனே. பூமியில் வாழ்ந்த காலத்தில் தானம் செய்யவில்லை, வேத சாஸ்திரங்களை பழித்தேன், புராணங்கள் பொய் என்று இகழ்ந்தேன், கல்வி கற்போருக்கு கல்வி சாலைகள் உண்டாக்க மறுத்தேன், ராமாயண பாரத பாகவதங்களையும் புராணங்களையும் கையால் எழுதவும் இல்லை, எழுத செய்யவும் இல்லை, விலை கொடுத்து வாங்கி அவற்றை படிக்க விரும்பியவருக்கு மனதார கொடுக்கவும் இல்லை, பெரியவர்கள் சொன்னதை கேட்கவும் இல்லை, படிக்க வைத்தாவது புராண வசனங்களை கேட்டதும் இல்லை, ஸ்ரீஹரியின் புனித தினமாகிய ஏகாதேசியில் உபவாசம் இருந்தவன் இல்லை, நல்வினை நற்செயல் ஒன்றை கூட கனவிலாவது நினைத்தது இல்லை, தீவினைகள் ஒன்றை கூட விடாமல் அனைத்தையும் செய்தேன். இப்பொழுது என்ன செய்வேன், யாரிடம் அழுது சொல்வேன் என்று அழுது கூக்குரல் இட்ட வண்ணம் ஒவ்வொரு குரலுக்கும் யமகிங்கரர்கள் அவனை துன்புறுத்த அவன் அவர்களால் யமபுரிக்கு இழுத்து செல்லப்படுவான் என்று திருமால் கூறி அருளியதாக சூதமா முனிவர் கூறினார்.